தாய் இரங்காவிடில் சேய் உயிர் வாழுமோ? சகல உலகிற்கும் நீ தாய் அல்லவோ? அம்பா நீ இறங்கா எழில் புகழேதுதான். அம்பிகை இரக்கம் இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில அந்த எழில்ன்ற அழகே இருக்காது.
இருகுழை கோமலந்தால் புஷ்பராகம் இரண்டு கன்னம் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரம் திருநகை முத்துக் கனிவாய் பவளம் சிறந்த வல்லி மரகத நாமமும் திருமேனியும் பச்சை மாணிக்கமே.
பல்லூர் வராகி அம்மா கோயில்ல அவர் அர்ச்சனை மந்திரம் சொல்றாரு. அதே மந்திரங்களை நீங்க உள்வாங்கிட்டு ஐயாவோட மந்திரத்தையே நீங்க திருப்பி போட்டு பார்த்துட்டு உங்க வீட்டுல அர்ச்சனை நீங்க செய்யலாம்.
ஷக குடும்பட்சே ஷேமச்சரிய விஜய வீரிய ஆயுல்லாரோக்கிய ஹஸ்த ஐஸ்வர்யாமி சித்தியார்த்தி சரஸ்வதி கடாட்ச சித்தியார்த்தி குபீர கடாட்ச சித்தியார்த்தி மகாலட்சுமி கடாட்ச சித்தியார்த்தி தன தானிய அபிவிருத்தி சித்தியார்த்தி தேக ஆரோக்கிய சித்தியார்த்தி தொழில் வியாபார உத்தியோக அபிவிருத்தி சித்தியார்த்தி முன்ஜன்ம பாவ வினை நிவர்த்தி சித்தியார்த்தி வாக பிராப்த சித்தியார்த்தி மாங்கல்ய பிராப்த சித்தியார்த்தி புத்திர பௌத்ராம்ப அபிவிருத்தி சித்தியார்த்தி ஸ்ரீ வாராகி தேவி பரிபூரண அனுகிரகேணி லாபகரத்தேனி கீர்த்திகரத்தேனி மனசு சந்தோஷகரத்தேனி சிரசாலயமுநாம சதநாம பூஜாங்கரீஷே குங்குமார்ச்சனை சமர்ப்பயாமி. ஞானாவித பரிமளபத்ராணி சமர்ப்பயாமி. ஓம் தண்டகசாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயத். ஓம் ஸ்ரீ ஐம் க்ளீம் க்ரீம் மகாவாராகி வித்மகி. ஓம் வரதாய நமக விஷ்ணுவல்லபாய நமக வஞ்சின்ய நமக வசுந்திராய நமக வனப்பிரியாய நமக கபாலின்ய நமக தன்யாய நமக லக்ஷ்மீ நமக தபஸ்வந்தி நமக ஓம் தந்திராய நமக கௌரிண்ய நமக ஷண்டின்ய நமக துர்காய நமக பூதராய நமக அர்க்ககாய நமக ஜர்ககாய நமக பாதாளகாய நமக ஓம் பூமிகாய நமக ரிக்ரூபாய நமக யஜுரூபாய நமக ஷாமரூபாய நமக ஜாக்ருந்தி நமக உதும்பிராய நமக சக்திதாரண்ய நமக சாபதாரண்ய நமக சக்கரதாரண்ய நமக சூலதாரண்ய நமக ஓம் சிஷ்டிதாரண்ய நமக மாலின்ய நமக மாத்ரே நமக மங்களாய நமக மனுரூபாய நமக மகாதேவிய நமக தியானப்பிரதாய நமக தானியப்பிரதாய நமக பாபநாசன்ய நமக தோஷநாசன்ய நமக வியாதிநாசன்ய நமக சித்திதாயின்ய நமக சதுர்புஜாய நமக சந்திரமௌலீஷே நமக ரணபண்டிதாய நமக. அவ்வளோதான், அது ஒரு நிமிஷம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாத சாதகே சரண்யே திரியாம்பிகை கௌரி மகா வராகி.
குருவருள் அப்படின்னா திருவருள் இல்லையா? நமக்கு இன்னைக்கு பல்லூர் வராகி அம்மா சன்னிதானத்தின் மூலமாக அங்கேயே அங்கே உபாசனை செய்கின்ற பல்லூர் வராகி அம்மா மூல சன்னிதானத்துல அம்பாளுக்கு என்ன மந்திரங்கள் சொல்லி அம்பாளை எப்படி ஆவாகனம் செய்து பூஜை செய்கிறாங்களோ அந்த மந்திரமே இந்த பல்லூர் வராகி அம்மா எல்லையிலேருந்து கிடைக்கிறது. உங்களால் மந்திரங்கள் சொல்ல முடியலன்னா கூட இந்த ஒரு மந்திரங்களுடைய இதை நீங்கள் தினமும் போடுங்க. அம்பாள் முன்னாடி இந்த பூஜை செய்து நமஸ்காரம் பண்ணுங்க. அம்பிகை நம்மளை தொடர்ந்து வருவாங்க. பஞ்சமி நாயகி பர்வத புத்திரியாக இருக்கின்ற அம்பிகை பல்லூர் வராகி அம்மா பாசத்தோட என்னைக்கு நமக்கு ஒரு தாயா நம்ம செய்யா நம்மளை வழி நடத்துவாங்க. முதல்ல என்னோட சேனல்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளதான் விளக்கு ஏற்றிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் முழுக்க விளக்கேற்றுற அளவுக்கு அமைப்பு கொடுத்துருக்காங்க. எத்தனை கட்டம் கட்டி விட்டுருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? வராகி அம்மா கும்பிடலாமா, வராகி அம்மா கும்பிடலாமா, பயமா இருக்கே. ஒவ்வொருத்தரும் வந்து வராகியை கும்பிடாதீங்க கும்பிடாதீங்கன்னு பயமுத்துறாங்கல்ல. இங்க இருக்க கட்டையை கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. அப்போ எத்தனை மக்கள் இங்க தேடி வராங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ அதீத சக்தி இந்த அம்மாவுடைய ஆற்றல் பாருங்க. என்னோட முதல் சேனல் வீடியோ பாருங்க, இப்போ பாருங்க அந்த கும்பல் எவ்வளோ கட்டம் கட்டி விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு என்ன இந்த அம்மா அப்படியே ஆக்கர்ஷண சக்தி உடையவங்க. இங்க நீங்க பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து வாழலையில பூசணிக்காய் தீபம் என்றது. பெரும்பாலும் இந்த பூசணிக்காய் தீபம் என்று சொல்லும்போது பெரும்பாலும் பைரவருக்கு போடுவாங்க இந்த பூசணிக்காய் தீபம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க வராகி அம்மாக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரித்திங்கிற அம்மாக்கு, காளிய ஸ்வரூபம் உடைய அத்தனை தன்மையுடைய எல்லாமே வந்து இந்த பூசணிக்காய் தீபம். அதே போல தேங்காய் தீபம். உங்களுக்கு சாதாரண குடும்ப கஷ்டம் எது இருந்தாலும் அந்த சிக்கல் செதற வேண்டும் அப்படின்னு சொன்னா அதுக்கு தான் தேங்காய் தீபம் போடுறது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய் தீபம் எதற்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கந்திஷ்டி, மந்திரம், மாந்திரிகம் போட்ட எப்பேற்பட்ட கட்டு இருந்தாலும் இந்த பூசணிக்காய் தீபத்துல ஏற்றும் போது உங்களுக்கு வந்து அதோட அதீத சக்தியானது உங்களுக்கு இந்த விளக்கு எரிய எரிய உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீரும். தொடர்ந்து 5 முறை பஞ்சமி நாயகியில் 5 வாரமோ அல்லது 5 மாதம் அந்த 5 பஞ்சமி அன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தேயணும் அப்படின்னா நீங்கள் தேய்பிறை பஞ்சமி எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வளர்ச்சி வேணும், ஏன்னா வராகி அம்மாவே பூமி தான். உங்களுக்கு வீடு கட்டணும், வீட்டு மேலே பிரச்சனை இருக்குது, அது மாதிரி உங்களுடைய தொழில் வளரணும் அப்படின்னு வளர்ச்சி வரணும்னு நினச்சா நீங்கள் வளர்பிறை பஞ்சமி எடுத்துக்கலாம். 5 மாதம் தொடர்ந்து நீங்கள் வந்து பஞ்சமி அன்னைக்கு இதே மாதிரி பூசணிக்காய் தீபமும் தேங்காய் தீபமும் நீங்கள் ஏற்ற ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் எப்பேற்பட்ட கட்டுகளும் தரலாம். ஆனால் பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம பெத்த தாயே நம்ம பிள்ளைங்க ஏதாவது கேட்டால் உடனே வாங்கி கொடுத்துட்றோமா? இல்லைல்ல. நம்ம கேட்டதை வந்து நம்ம யாரோ செஞ்சிடுறோமா? இல்லைல்ல. ஆனால் பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்க, என்னென்னவோ தெய்வத்தை கும்பிட்டு என்னென்னவோ பிரச்சனை சரியில்லை, இந்த வராகி அம்மா வேணா கும்பிட்டு பார்ப்போமே, ஏதாவது பிரச்சனை தீருதா, அந்த மாதிரி எண்ணத்தோட தான் நம்ம வராகி அம்மா கிட்ட நெருங்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதீத கெட்ட சக்தியில இருக்கும்போது ஒரு முறை வராகி அம்மா வந்துட்டு எனக்கு வரல வரலன்னுவாங்க. ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்னோட யூடியூப் சேனல் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் கமெண்ட்ஸில் பார்த்தாலும் தெரியும், அதில் நடக்கிற அதிசயங்கள் பார்த்தாலும் தெரியும். வராகி அம்மா வந்து வாழும் தெய்வமாகவே இருக்காங்க. நீங்கள் இப்போ சமீபத்தில் இந்த தஞ்சாவூர் வராகி அம்மா கோயிலில் பாருங்க, அந்த அந்த பெண் கொடுத்த அந்த மங்கையை கொடுத்ததும் அவங்க கணவர் கொடுத்ததும் பாருங்க, அந்த அம்மா 3 மாசமா எப்படி தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பால் குடிக்கிறாங்க, பானகம் குடிக்கிறாங்க. இந்த எல்லாரும் கேட்பாங்க, இதெல்லாம் உலகத்துல நடக்குமா அப்படின்னு. ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில லக்ஷ்மி அம்மா தான் உலகம் ஃபுல்லா விக்கிரகம் கொடுத்து வரல. அப்படி இருந்தால் அந்த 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 விக்கிரகத்துல வந்து ஏதாவது ஓட்டை கொடுத்து கொடுத்துருக்கலான்னு. இன்னி வரைக்கும் என் கையால நான் யாருக்குமே விக்கிரகம் வாங்கலை. உலகெல்லாம் வராகி அம்மா பக்தர்கள் எல்லாருமே அவங்க தானா வராகி அம்மா வாங்கி தான் வழிபடுறாங்க. அப்போ அவங்கவுங்களுடைய பாசத்துக்காக தான் அவங்க ஒவ்வொருத்தரும் எந்தெந்த எல்லையிலேருந்து வராகி அம்மா விக்கிரகம் வாங்குறாங்கன்னே தெரியாது. இதுல வந்து ஆன்லைன்ல கூட வாங்குறாங்க. அப்படி எங்கெங்கேயோ எந்தெந்த இடத்துலயும் உலகம் முழுக்க வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அந்த பக்தர்கள் நம்ம சேனலை பார்த்து லக்ஷ்மி அம்மா சொல்லிட்டாங்கல்ல, அவங்களோட வீடியோல நீங்க போட்டிருக்காங்கல்ல, அதே மாதிரி நானும் பால் குடிக்கிறேன் நீங்க குடிங்கன்னு சொன்னா குடிப்பாங்க. இதை மாதிரி இப்போ ஒரு அதிசயம் என்ன நடந்ததுன்னா, எனக்கு வந்து ஐஸ்வர்யான்னு சொல்லிட்டு பெங்களூர்ல இருக்காங்க. இப்போ நீங்க வந்து அடுத்த அந்த மங்கையோட அதிசயம் பார்க்க போறீங்க. சாதாரணமாக வராகி அம்மா அதான் பால் குடிக்கிறாங்க, தேன் குடிக்கிறாங்க, மாதுளம்பழ ஜூஸ் குடிக்கிறாங்க, திராட்சை ஜூஸ் குடிக்கிறாங்க, பானகம் குடிக்கிறாங்க, எல்லாம் நம்ம சேனல் மூலமாக பார்த்துட்டே இருக்கீங்க. இப்போ சமீபத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்கிட்ட வேண்டிட்டதுக்கப்புறம் திருப்பதி போயிட்டு வந்து திருப்பதியிலேருந்து ஒரு பெருமாளை வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பெருமாளுக்கும் லக்ஷ்மி அம்மா மூலமாக சொன்னோம்ல, அம்மாவை நினச்சிட்டு நம்ம கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொன்னால் அந்த திருப்பதி பெருமாள் விக்கிரகத்தில் இருக்க பெருமாளும் குடிக்கிறாங்களாம். அப்போ இங்கே காரணம் இல்லை, எல்லாம் வராகி அம்மா. இதெல்லாம் இந்த வாழ்த்தனம் பண்ணுறதுன்னா யார் தெரியுமா? தங்கை வராகி அம்மாவும் அண்ணன் பெருமாளும். அவங்க தங்கை வராகி அம்மா என்னன்னா அதிசயம் பண்ணுறதோ அதே நம்பிக்கையை தான் இந்த அண்ணன் வராகி பெருமாளும் என்ன செய்கிறார்கள், இதை நடத்துகிறாங்க. எப்படி வராக மூர்த்தியாக இருந்து கொண்டு பூமி தாய் மீட்டெடுக்கும் போது தங்கை பார்வதி அம்சமான உமாதேவி எப்படி வராகியம்மா மாறினாங்களோ, வராகி அம்மாவை என்னென்ன அதிசயம் பண்றாங்களோ, வராகி அம்மாவுடைய சேனல்ல பார்க்கும்போது நான் எப்படி பால் குடிக்கிறாங்க அதே மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்கட்டுமா பெருமாளே கேட்டா வராகி அம்மா பேரை சொன்ன உடனே பெருமாளும் குடிக்கிறாங்கன்னா எவ்வளவோ அதிசயம் உலகம் முழுக்கும் நடக்கிறது. அதற்கு காரணம் என்ன? நம்பிக்கை.
இந்த கலியுகத்துல அதுவும் இப்ப சமீப காலமா வராகி அம்மா மூலமா சமயபுரம் அம்மாவை நிகழ்த்துகின்ற அதிசயம் என்ன, சாமானியர்களாக இருந்தாலும் கடவுளோட அருள் கிடைக்கும். அதுதான் அந்த அம்மாவோட அதிசயம். இன்னைக்கு பாருங்க, இப்போ நிறைய சேனல்ஸ்லையும் சரி, நிறைய யூடியூப் ஷார்ட்ஸில் பாருங்க, நிறைய விக்கிரகங்கள் கருவறையிலே கண் திறக்கிறாங்க. காரணம் என்னன்னா தெய்வ சக்தி அதீதமாக இப்போ இறங்கி வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஒவ்வொரு கோயிலையும் நம்ம பக்தியோட பக்தர்கள் கும்பிடுறோம். அதனால தெய்வமே இறங்கி வருகின்ற அந்த அம்சம்தான். அந்த அம்சத்துக்கு காரணம் என்னன்னா இங்கே தான் இந்த பல்லூர் வராகி அம்மா கிட்டந்தான் இவ்வளோ பெரிய அளப்பரிய ஒரு அதிசயம் வந்து வர ஆரம்பிச்சது. அந்த வராகி அம்மாவோட அதிசயம் தான் இப்பொழுது இங்கே நடக்கிறது. இப்போ சமீபத்தில் கூட இப்போ தினமுமே என் வீட்டிலனா சர்வ சாதாரணம், எப்போ விளக்கேற்றினாலும் வராகி அம்மா. இப்போ பார்த்துட்டே இருங்களேன், ஏதாவது ஒரு விளக்கை நான் வந்து இப்போ ஷூட் பண்ணி காட்டுறேன், அந்த விளக்குலேருந்து ஃபோட்டோ எடுத்து போடுற அதில் வராகி அம்மா காட்சி கொடுப்பாங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, உலக அளவும் தினமும் எனக்கு அந்த செய்தி வந்துட்டே இருக்கு. அதுதான் இப்போ சமீபத்தில் கூட நவராத்திரி நேரத்தில் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தில் ஹோமம் நடக்கும்போது அந்த புகைப்படத்தை எனக்கு அமைச்சிருக்காங்க. அம்மா எப்போதுமே எனக்கு செல்ஃபோனில் புகைப்படத்தில் தானே நிறைய அதிசயம் காட்டுவீங்க, இப்போ இந்த ஹோமத்தில் இருக்கு நீங்கள் காட்டுங்கன்னா அதுலேயும் வராகி அம்மா வெளிப்பட ஆரம்பிச்சாங்க. அதுதான் வராகி அம்மா, நம்பி கும்பிடுங்க. அவங்க ரொம்ப அன்பானவங்க. தாயின்னு நம்பி வாங்க. என்றைக்குமே தாய் சேயை துன்பப்பட விடமாக்க. தாய் இறங்காவிடில் சேய் உயிர் வாழுமோ, சகல உலகிற்கும் நீ தாய் அல்லவோ, அம்பா நீ இறங்கா எழில் புகழ் ஏதுதான். அம்பிகை இரக்கம் இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில அந்த எழில்ன்ற அழகே இருக்காது. அந்த எழில் அழகுன்றது என்ன, செல்வ அழகா இருக்கட்டும், நிம்மதி அழகா இருக்கட்டும், உடல் நோயற்ற குறைவற்ற செல்வமா இருக்கட்டும், நோயற்ற வாழ்வாக இருக்கட்டும், அதற்கு தாய் இறங்கணும். அதனால அம்பிகையை ஸ்ரீ பல்லூர் வராகி அம்மாவை தாயா நினைச்சு கும்பிடுங்க. அந்த வராகி அம்மா சேயாக இருக்கின்ற நம்மளுக்கு அளப்பரிய ஆற்றலையும் அருளையும் வழங்குவாங்க. நம்பி வாங்க. வாங்க உள்ளூர் பிராகாரத்தையும் சுற்றி வரலாம். ஒரு கடல் உள்ள உலகம் முழுதும் இருக்கவங்க நம்ம வாங்க, அம்மாவை வந்து ஒரு முறை வலம் வருவோம். வராகி அம்மாவுடைய நீங்கள் உங்களுக்காக நான் ஒரு முறை கோயிலை வலம் வரேன். வராகி அம்மா இங்கே இருக்காங்க. சின்ன கோயில் தான், ஆனால் அந்த சிறிய கோயிலோட அம்மாவோட அதீத சக்தி பார்த்தீங்கன்னா அதீதம். அந்த அம்மாவை வந்து பல்லூர் வராகி அம்மாவை நினச்சாலே போதும், நினச்ச மாத்திரத்து நமக்கு ஒரு பெரிய எழுச்சியை தரவங்க, அதிசயத்தை தரவங்க, அப்படியே ஒளி ஒளி ரூபத்துல நம்மளோடய வரவங்க யாருன்னா வராகி அம்மா. இதுதான் பிராகாரம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அம்மா தான். நான் உங்களுக்கு வெளி பிராகாரத்துலேருந்து காமிச்சேன். இங்கே காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, இவங்க தான் அந்த மணத்த காளியம்மன், மந்திர காளியம்மன். இந்த ஊரையும் இந்த காளியம்மனையும் இந்த எல்லாவற்ற தீய சக்திகளும் வந்து மீட்டெடுத்தவங்க யாருன்னா இந்த வராகி அம்மா. அதால தான் வராகி அம்மாவுக்கு கருவறையில் இடம் கொடுத்து இந்த காளியம்மா இங்கே நிற்கிறாங்க. இவங்களுடைய அதீத சக்தியும் இங்கே இருக்கு. அதே போல் வராகி அம்மாவோட அதீத சக்தியும் இருக்கு. இங்கே தான் கருவறை விமானம் கோபுரம், இதுதான் வராகி அம்மாவுடைய கோபுரம். இது ரொம்ப அழகான ஒரு சின்ன கோயில், அமைதியின் உருவானவங்க வராகி அம்மாவே ரொம்ப அமைதியானவங்க. அன்பு இருக்கிற இடத்துலனா என்ன இருக்கும்? அமைதி இருக்கும். அன்பு இருக்கிற இடத்துல என்றைக்குமே ஆக்ரோஷம் இருக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா வராகி அம்மா வந்து ரொம்ப அன்பானவங்க. அவங்க அன்பானவங்களா இருக்கிறதுனால தான் இந்த பல்லூர் வராகி அம்மா கோயிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியினுடைய இதுவாக இருக்கணும். அதே போல் இவங்க மூலஸ்தானத்துக்கு என்ன அதீத சக்தி இருக்கோ அதே தான் இந்த அம்மா கிட்டே இருக்கு. நீங்கள் நிறைய முறை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே கொடுத்துருக்கீங்க. நான் பேசும்போதே வராகி அம்மா என் முகத்தை திரும்பிட்டாங்க, அப்படியே அவங்க அப்படியே என்னை பார்த்து திரும்புறது கூட தெரிஞ்சுதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இவங்க வந்து அலைவு காடஸ்ன்னு சொல்லுவோம்ல, பிரத்யட்ச தெய்வம் யாரு அப்படின்னா வராகி அம்மா. கருவறையில நீங்க ரொம்ப நேரம் நிற்க முடியலன்னா கூட பரவாயில்ல, இந்த அம்மா கிட்ட வந்து பாருங்க. நீங்க என்னோட பழைய சேனல்ல அந்த ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி இந்த யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கமெண்ட்ஸை பார்த்தாலும் தெரியும். நான் இப்படி நின்று பேசும்போது அந்த அம்மா முகமே மாறி இருக்குன்னு உங்களை போன்ற பக்தர்கள் பார்த்து சொன்னதுதான். அந்த அளவுக்கு இந்த அம்மாவுக்கு அதீத சக்தி இருக்கு. வந்து மூலஸ்தானத்தை கருவறையோட அதீத சக்தி வாங்கிக்கோங்க. ஏன்னா இங்க தலவிருட்சம் நான் சமீபத்துல கூட பார்த்துருக்கேன். இங்க திருவண்ணாமலையில நான் வந்து ஈஸ்வரன் சன்னதியில தல விருட்சத்தோட மகிமையை சொல்லியிருக்கேன். எந்த ஒரு தெய்வமா இருந்தாலும் அவங்க இளப்பாற வேண்டுமா இருந்தாலும் 24 மணி நேரம் கருவறையில் இருக்க மாட்டாங்க. உலா போயிட்டு வந்து தியானம் பண்றதா இருந்தாலும் இந்த தலவிருட்சம் அந்தந்த எல்லையில வருகின்ற சித்தர்களா இருந்தாலும் முனிவர்களாக இருந்தாலும் அந்த எல்லையில இருக்கின்ற தெய்வங்கள் யாரா இருந்தாலும் எங்க இருப்பாங்க அப்படின்னா இந்த தலவிருட்சத்துக்கிட்ட தான் இருப்பாங்க. நீங்க பெரிய பாடல் பெற்ற ஸ்தலத்துலலாம் பார்த்துருக்கீங்கன்னா அங்க வந்து அகஸ்தியர் கோயில் இருக்குன்னா பாத்தீங்கன்னா வன்னி மரத்தடி, அந்த தல விருட்சத்துலதான் தீபம் ஏத்துவாங்க. தல விருட்சத்துல தீபம் ஏத்தும் போதே அதோட அதீத சக்தி. அப்போ இந்த அம்மா சுற்று பிராகாரத்துல தலவிருட்சத்தை பார்த்து கொண்டு இந்த அம்மா இருக்காங்க. இவங்களை நான் எதான் சொல்வேன், வராகி அம்மா பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க சொல்லுவாங்க, குருவா இங்க உபதேசம் தரீங்களா, நீங்க இது குரு தட்சிணை குரு தீட்சை தரணுமான்னு. வராகி அம்மா வரைக்கும் உங்களுக்கு யாரை நம்பி நீங்க ஏமாறவே ஏமாறாதீங்க. தீட்சை தரேன், ஜபம் பண்ணி தரேன், அதெல்லாம் வேண்டாம். ஒரு முறை அம்மா பக்கத்துல உட்காந்துட்டு எந்த காயத்ரி மந்திரம் கூட வேண்டாம் உங்களுக்கு. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றின்னு சொல்லுங்க. அம்மாவை தாயேன்னு கூப்பிடுங்க. சேயா நம்மளை பாதுகாப்பாங்க. அந்த தாயானது எப்படி அந்த கன்றுக்குட்டி தன்னுடைய பசுவானது கன்றுக்குட்டி அப்படி அரவணைக்குமோ அதே போலதான் வராகி அம்மா வருவாங்க. நீங்க கொஞ்சம் அந்த அம்மாவோட கண்ணை உற்று பாருங்களேன். வராகி அம்மா, காளி அம்மா, யார் யாரோ இப்போ புதுசு புதுசா வந்து அவங்க ஒரு கோயில் கட்டியிருப்பாங்க. அந்த கோயிலுக்காக வரணுன்றதுக்காக வராகி அம்மா வீட்டில் கும்பிடவே கும்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. என் சேனல் தொடர்ந்து பாருங்க. எவ்வளோ பேர் கும்பிட்டுருக்காங்க. வீட்டில் நம்பி கும்பிடுங்க. முதல்ல வராகி அம்மா எப்படி கும்பிடணும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு விளக்குலேயே காட்சி கொடுக்குறாங்க. இப்போ ஏதோ ஒரு விளக்கு எடுத்து காமிச்சானா அந்த ஃபோட்டோவில் வருவாங்க.
முதல்ல விளக்கேத்தி வீட்டுல வராகி அம்மா கும்பிட ஆரம்பிங்க. விளக்கு ஜோதியில அந்த புகைப்படம் எடுத்துட்டீங்கன்னா அந்த போட்டோலயே அவங்க வர ஆரம்பிப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா திருவுருவ படம் வாங்கி ஒரு 18 நாள் ஒரு 48 நாள் கும்பிடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஆற்றல் என்ன அப்படின்னா உங்களுக்கு அவங்களுக்கு வர்றதுக்கு இல்லை, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சக்தி ஏறணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்கிரகத்துல பண்ணணும். என்னைக்குமே எந்த ஒரு விக்கிரகத்தை வாங்கினாலும் குறைந்தபட்சம் 48 நாள் நம்ம வந்து அந்த விக்கிரக ஆராதனை பண்ணும்போது அந்த விக்கிரகத்துக்கான அதீத சக்தி வரும். நம்ம உடலே ஒரு விக்கிரகம் தான், பஞ்சபூதங்கள் இருக்கு. அந்த விக்கிரகத்தை வழிபட 48 நாள் நீங்க தொடர்ந்து அபிஷேகம் பண்ண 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 அந்த அதீத சக்தியோட அருளானது நமக்கு அந்த 48 நாள் உள்ள வரும். அந்த 48 நாள் உள்ள வரும்போது நமக்கும் அதீத சக்தி வரும். அப்ப நம்ம சுற்றி இருக்க எதிர்மறை ஆற்றல் எல்லாம் நம்ம சுற்றி வரும். அதுதான் விக்கிரக ஆராதனை. பெரும்பாலும் அந்த காலத்துலலாம் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் முன்னாடினா பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஆஹா எந்த விக்கிரகத்தைனா கும்பிடாது, எதுவாக இருந்தாலும் கோயிலை போய் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், நமக்கு இந்த காலகட்டத்துல சண்டி ஹோமம் பாரோ, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் எதுவுமே வேண்டாங்க. இப்போ நீங்க தொடர்ந்து ஒரு 15-20 வருஷம் பார்த்துருக்கீங்கன்னா, அதுவும் தொடர்ச்சி இந்த 7-8 வருஷம் என் சேனலை பார்த்தா தெரியும், சமயபுரம் அம்மாவும் சரி வராகியம்மன் சரி, சாமானியர்களும் கடவுளை காட்டுவேன். அதே மாதிரிதான் நம்ம சாதாரணமானவர்கள் தான் நம்ம எல்லார்கிட்டையும் தெய்வ சக்தி காட்ட முடியும். இந்த பிரபஞ்சத்துல இறைவனோட சக்தியை நீங்க பார்க்கலாம், வாங்க நம்பி உங்களை கடவுளை காட்டுவேன்னு சொல்லி கூட்டிட்டு வரோம். அந்த அளவுக்கு உங்களால காட்ட முடியும்னா அது ஒரே ஒரு தெய்வம் யாருன்னா இந்த வராகி அம்மா. ஏன்னா இந்த வராகி அம்மா வந்துட்டாங்களே எல்லா தெய்வங்களும் வருவாங்க. லலிதா பரமேஸ்வரி வந்துருவாங்க, பாலாம்பிகா வந்துருவாங்க, சமயபுரம் அம்மா தான் வந்து ஆதிசக்தி தான் ஏழா பிரியிறாங்க. அப்படி ஏழா பிரியிற போது ஒருத்தர் தான் வராகி அம்மா. அதுலேயும் சில பேர் கேட்பீங்க, சப்த கன்னிகள் வராங்க, அப்போ வந்து இங்கன்னா மஞ்சள் கிழங்கு மாலை போடுறாங்க, அப்போ அவங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா பல்லூர் வராகி அம்மா இங்க இருக்காங்க வந்து சப்த மாதர்கள் கோலம், மாங்கல்யத்தோடு இருக்கிற சப்த மாதர்கள் கோலம். இப்போ நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா பாதாதி கேசம் கேதாதி பாசம் அப்படின்னு பாதம்வாங்க. பாதாதி கேசம் கேதாதி பாசம். அரசர்களை நம்ம பெரியோர்களை வணங்கும் போது தலையிலேருந்து கால் வரையா பார்ப்போம். நேருக்கு நேரம் நம்ம அரசரை பார்த்தா தான், ஒரு பெரியோர்களை பார்த்தா தான் நமக்கு மதிப்பு. கீழேருந்து பார்த்தா அது மனிதர்களுக்கு மதிப்பு கிடையாது. ஆனா தெய்வத்தை எப்படி பார்க்கணும்னா பாதத்துலேருந்து அப்படியே பார்த்து மேலே வரணும். அப்பதான் நம்மளுக்கு அந்த அதீத சக்தி கொஞ்சம் கொஞ்சமா வரும். அதே போலதான் இந்த சப்த மாதர்கள் குழந்தையாகவும் வருவாங்க, சப்த கன்னிமார்களாகவும் வருவாங்க, அதே மாதிரி சப்த மாதர்களாக வருவாங்க. இந்த பல்ல வராகில நீங்க வராகியமானா சப்த மாதர்கள் ஒருவராக பார்க்கலாம். இந்த சப்த கன்னிகள் சப்த மாதர்கள்ல வராகியம்மா மட்டும் மாற மாட்டாங்க. அவங்க பஞ்சமி நாயகியாக, பஞ்சமி பர்வத புத்திரின்ற மாதிரி ஐந்தாவதாக தான் நீங்க வராகி அம்மா இருப்பாங்க. இந்த வராகி அம்மாவோட அடுத்த அதீத சக்தி என்ன அப்படின்னா, இந்த உலகமே யாரு காக்கும் கடவுள் நாராயணன், நாராயணனுடைய தங்கை இந்த பல்லூர் வராகி அம்மா பாருங்க. அதே மாதிரி தஞ்சாவூரும் பாருங்க. எங்கன்னா வராகி அம்மா இருக்காங்களோ, புராதனமா நான் சொல்றேன், அங்கன்னா பாத்தீங்கன்னா பசுமையா இருக்கும், செழிப்பா இருக்கும். ஏன்னா அவங்க பூமி தாய். பூமி தாயான மகாலட்சுமியே மகாவிஷ்ணுவுக்கே அவங்க மீட்டு கொடுத்தவங்க தான். வராகரோட சேர்ந்து இந்த வராகி அம்மா தன் அண்ணனுக்காக பூமி தாயை மீட்டு கொடுக்குறாங்க. அதனாலதான் அம்மா பூமி தாய், பூமி வராகின்னு சொல்லுவாங்க. எங்கன்னா இந்த பல்லூர் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பசுமை இருக்கும். அதே போலதான் பஞ்சமி போது நம்ம வராகி அம்மா வழிபட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை பசுமையாக இருக்கும். உடம்பு எப்படி பஞ்சபூதமோ அதே மாதிரிதான் வராகி அம்மா நம்மளோட நம்மளா கலந்துருக்கவங்க தான் வராகி அம்மா. ஒரு அதாவது எதையுமே வந்து எதிர்பார்த்து வரக்கூடாது. நான் எல்லாருக்கும் ஒரு சூட்சமாக சொல்வேன், கடவுளை வந்து நம்ம வந்து இது இது வேணும் அது வேணும் எதிர்பார்த்தானா அதுக்கு கிடைச்சது கொடுத்தா அவ்வளோதான், அது போயிடுவாங்க. கடவுளை வந்து நம்ம தக்க வச்சுக்கோங்க அப்படின்னு. அவ்வளோ சீக்கிரம் எந்த கடவுளையும் நம்ம இழுக்க முடியாது, குலதெய்வத்தை தவிர காவல் தெய்வங்கள். ஆனால் இந்த வராகி அம்மா வந்து அவங்களா தேடி வந்துடுவாங்க நம்மளை. அப்போ தெய்வத்தை தக்க வச்சுக்கணும். எப்படி தக்க வச்சுக்கிறது? அன்பு. அன்பிற்கு உண்டா அடைக்கும் தான். யாரெல்லாம் உண்மை பேசுறீங்களோ, யாரெல்லாம் அன்பா இருக்கீங்களோ, யாரெல்லாம் நேர்மையா இருக்காங்களோ அவங்க எல்லார்கிட்டையும் தெய்வம் இருப்பாங்க. இறைசக்தி இல்லாமையே போகாது. அந்த அன்பு தெய்வத்தை நீங்க பிடிச்சிட்டீங்க அப்படின்னா நம்மை மறந்தாரே நாம் மறக்க மாட்டாமான்னு மாதிரி நம்ம தெய்வத்தை மறந்தாலும் லௌகீகமா சாதாரண மானிடர்களா சில விஷயங்களை நம்ம ஆட்பட்டா கூட சரி, அந்த தெய்வமானது நம்ம மீட்டெடுக்கும். இதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அருணகிரிநாதர்லேருந்து எத்தனையோ பேரை பார்த்தோம், காளிதாசர்லேருந்து எல்லாருமே பார்த்துருக்கோம். அவங்க தெய்வம் தான் மீட்டெடுத்திருக்கு. இது ஏன்னா இன்னைக்கு கூட கேட்டாங்க, செல்லியம்மா கோயிலில் பேரம்பாக்கம் செல்லியம்மா தண்டிக்கவே மாட்டாங்களா, கடவுள் தண்டிக்கவே மாட்டாங்களா அப்படின்னு. கடவுளை பொறுத்த வரைக்கும் அவங்க தாய் நம்மெல்லாம் செய், திருடனா இருந்தாலும் கெட்ட சக்தி கெட்ட நடத்தை உள்ளவனாலும் தாய்க்கு வந்து அவங்க குழந்தை தான். நம்ம தான் வேண்டிக்கணும், அம்மா இந்த எதிரிகளை என்னை ரொம்ப தொல்லை பண்றாங்க, என்னை செய்வனை பில்லி சூனியம் மந்திரம் மாந்திரம் என்ன வேணா உடைச்சாலும் வந்துட்டே இருக்காங்க, எங்களை இவங்க கிட்ட இருந்து காப்பாத்துங்கன்னு போய் சரணாகதி அடைஞ்சாதான் அந்த உங்களை காப்பாற்றணுன்றதுக்காக தான் அது கொடுப்பாங்க. நீங்க பாருங்க, சிவபிரான் பார்வதியா இருக்கும்போது பார்வதி வந்து ரொம்ப சாந்த ஸ்வரூபி. அப்ப என்ன பண்ணுவார் சிவபெருமான், பார்வதியை காளியா மாத்திடுவாங்க. காளியா மாத்தினாதான் அவங்க தன் பிள்ளையை அழிச்சிடுவாங்க. அப்போ தீய சக்தியை அழிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தீயவர்களை வந்து நம்ம தான் கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கோம். அப்போ என்னுடைய பக்தர்களை நீ அழிக்கிறியா அப்படின்னு நம்ம பிரார்த்தனை கேட்டுதான் அழிப்பாங்களே தவிர அவங்க முன்னாடி எல்லாருமே சமமானவர்கள் தான். பூமி தாய் வராகி முன்னாடி தான் சமமானவர்கள். அதுவும் வராகி இந்த ஸ்தலம் இருக்கிற என்ன நம்மளால அடிக்கடி பாதாள வராகி கிட்டேயோ உத்தரமேரூர் சுயம்பு வராகி கிட்ட போக முடியாது. ஆனா பல்லூர் வராகி கிட்ட ரொம்ப வரலாம். ஒரே ஒரு வாரம் வந்துட்டீங்கன்னா போதும், ஒரு மாசம் வந்துட்டீங்கன்னா போதும், அந்த வராகி அம்மா எப்படி வர வைப்பாங்களே தெரியாது. அவங்களுக்கு உங்களை பிடிச்சி போச்சு, உங்களோட சக்தியை அவங்க கொண்டு உங்களை காப்பாற்றணும்னு அவங்க முடிவெடுத்துட்டாங்கன்னா அந்த கையில பைசா கூட இருக்காது. மாசம் மாசம் எப்படியாவது உங்களோட பிரச்சனை தீர்ற வரைக்கும் மாசம் மாசம் ஒரு 100 ரூபாவை எடுத்துட்டாவது நீங்க ஓடி வரணும். அந்த மாதிரி உங்களுக்கு எங்கிருந்தா ரூபா கொடுத்து உங்களை வந்து தன்னோட எல்லைக்கு வர வைப்பாங்க. எதுக்காக? தன்னை பார்க்கறதுக்காக இல்லை, என்னை வந்த பக்தர்களை நான் வந்து அவங்களோட தீமைகளை அழிக்கணும்னு தான் காத்திருப்பாங்க. அதுதான் வராகி அம்மா. நீங்க நினைச்சா கூட உங்களை தடுக்க முடியாது, உங்களையும் அறியாம அவங்க வந்து காப்பாத்திடுவாங்க. எப்படி எங்கிட்ட வந்து எத்தனை கட்டு உடைப்பா, அப்புறம் என்னை மறந்துடுவாங்க. அப்ப நான் நினைப்பேன், என்னை மறந்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா அவங்க நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரிதான் இங்க வராகி அம்மா கிட்ட வரதை அவங்க நிறுத்திட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க நல்லா இருக்கா. நானும் அப்படிதான் வராகி அம்மா கிட்ட வர முடியாது, ஆனா நான் கொய் கொயில சுத்துறேன் வேற. நம்ம நல்லா இருக்கோம். நம்மளை நல்லாகிற வரைக்கும் நம்மளை வந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தாய். நான் ரொம்ப பார்த்துருக்கேன். நீங்க என் சேனல் பார்த்துருக்கீங்க. நான் என் கருமாரி எப்படி தொடர்ந்து வருவாங்க, சமயபுரம் அம்மா எப்படி தொடர்ந்து வருவாங்க, இந்த பிரித்திங்க எத்தனை தெய்வம் தொடர்ந்து வருவாங்க. ஆனா இந்த அம்மா நம்ம வகையே ஏத்துப்பாங்க. அதுதான் இந்த வராகி அம்மா கிட்ட அவங்க நினைச்சிட்டாங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துருவாங்க, பேசுவாங்க, நம்மளோட சாப்பிடுவாங்க. நம்ம எது கொடுத்தாலும் நிழல் உருவமா நிக்கிறது தெரியும். இந்த செவுத்தோட ஓதம் இருக்குல்ல, அதை போட்டோ எடுத்து பாருங்க, அங்க இருப்பாங்க. எந்த எல்லையில இருப்பாங்கன்னே தெரியாது. அம்மா நான் இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் காட்டுவாங்க. நீ ஒருத்தங்க சாப்பாடு பிரசாதம் வைக்கிறாங்க, அதுல காட்டுறாங்க. குங்குமம் கொட்டி இருக்கு, அந்த குங்குமத்தை வராகி அம்மா தெரியுறாங்க. அந்த மாதிரி அதிசயம் வந்து இருந்து நான் போட ஆரம்பிச்சா தினமும் போட்டுட்டே இருக்கலாம். அதாவது என் வீட்டுல மட்டும்தான் நடக்கும்னு கிடையாது, உங்க எல்லார் வீட்லயும் வரும். நம்பி கும்பிடுங்க. பல்லூர் வராகி அம்மா மட்டும் காளி கிடையாது. தயவு செய்து யார் சொன்னாலும் நம்பாதீங்க. வராகியை கும்பிடாதவங்க காளி, அவங்க மந்திரக்காரி அப்படின்னா கிடையாது. எல்லாம் இந்த பார்த்தீங்கல்ல, அங்க பக்கத்துல இருக்க அந்த மணத்தக்காளி அம்மன், அந்த மணத்தக்காளி அம்மனும் இந்த எல்லையை மீட்டெடுத்துட்டு தான் வராகி அம்மா இப்ப கருவறையை உட்காந்துட்டு அந்த அம்மா மூலஸ்தானத்துல இருக்கவங்க மணத்தக்காளி அம்மனா இருக்காங்க. அது காரணம் என்ன? வராகி அம்மா. உங்களை தேடி வராகி அம்மா வந்துட்டாங்க. இல்லாட்டி உங்களை யாராம நீங்க வராகி அம்மா கிட்ட வந்துட்டீங்கன்னா உங்களை சுற்றி எதிரிகளை அழிக்கணுன்ற எண்ணத்துலதான் உங்களோட குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ வழிபடு தெய்வமோ வராகி அம்மா கிட்ட உங்களை ஒப்படைச்சிட்டாங்கன்னு அர்த்தம். நம்பி வராகி அம்மா கும்பிடுங்க. நான் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணுமா, நான் அடிக்கடி என்னோட சேனல் சொல்லியிருக்கேன். ஓம் வராகி தாயேன்னு போற்றியே 48 சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த அம்மா கோயில எனக்கு முத முதல்ல கிடைச்ச மந்திரம் அது. சமயபுரம் அம்மா வந்து ஒரு பெண்ணோட உடம்புல வந்து அந்த பெண் உடம்புல எனக்கு இந்த குட்டியா அதை கொடுத்தாங்க அந்த மந்திரத்தை. ஓம் குண்டலி புறவாசினி. இந்த மந்திரத்தை நான் இந்த அம்மா கிட்ட சொல்லும் போது தான் அந்த விக்கிரகமே அப்படியே அப்படி திரும்பினது. அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்ய சிரோன்மணி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்ட காம பிரதாயினி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியும் நமோ நமக. என்ன அர்த்தம்? வராகிமா அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்ட தாரித்ய நாசினி, நம்மளுடைய அஷ்ட தரித்திரங்களையும் ஓட்டிடுவாங்க. அப்போ அந்த தரித்திரத்தனை ஓட்டின உடனே நமக்கு என்ன வரும்? லக்ஷ்மி கடாட்சம். அஷ்டலட்சுமி வந்துட்டா தைரியலட்சுமி, விஜயலட்சுமி, எல்லா கஜலட்சுமி, சந்தான லட்சுமி, எல்லா லட்சுமியும் உள்ள வந்துருவாங்கன்னு அர்த்தம். அப்போ நமக்கு என்ன ஒரு இது இருக்கு? நம்ம வந்து அன்பு மட்டும்தாங்க இந்த அம்மா கிட்ட கொடுக்கணும். நீங்க எதுவுமே வாங்கிட்டு வரலாம், நீங்க வெறும் கையோட வீசிட்டு கூட அம்மா பார்க்க வரலாம். என்ன மிஞ்சி போனால் எங்கள் அப்பா சொல்லுவார், எங்கே போனாலும் பெரியோர்களை பார்க்க போனாலும் தெய்வத்தை பார்க்கணும், ஒரு எலுமிச்சம்பழமாவது வாங்கிட்டு போகணுன்ட்டு. ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு கல்கண்டு மட்டும் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா போதும். அதை நம்மளோட பெரியோர்களை பார்க்கணுன்னு ஒரு அன்பினுடைய வெளிப்பாடு, அவ்வளோதான். நீங்கள் பாட்டு வந்துட்டே இருங்க ஒவ்வொரு மாதமும், அவங்க பாட்டு நடத்துறது நடத்துவோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தால் அமாவாசை அன்னைக்கு வாங்க. அப்படி பிரச்சனைகள் தேயணும்னா தேய்பிறை பஞ்சமி வாங்க. இல்லை நான் கொஞ்சம் ஜெயிச்சுட்டேன் இன்னும் வளரணும்னு நினச்சிங்கன்னா வளர்பிறை பஞ்சமி வாங்க. 5 மாதம் தொடர்ந்து வாங்க. இந்த அம்மாவோட அருள் கடாட்சம் பாருங்க. உங்க சொப்ன வராகியா வந்து கனவுல காட்டுவாங்க. இப்போ நீங்க முத முதல்ல இந்த சேனல் பார்க்குறோன்னா ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனல்ல வியூ பண்ணிட்டே பாருங்க. இந்த அம்மா யார் யார் எல்லையில் உலகம் முழுக்க எப்படி ஒரு அதிசயத்தை நடத்திருக்காங்கன்ற ஒரு அதிசயத்தை பாருங்க. ரொம்ப நம்புங்க. அங்கே நிற்க முடியலன்னா இந்த இடத்துல வந்து உட்காந்தா யாராலையும் தடுக்க முடியாது. கொஞ்ச நேரமாவது உட்காந்து இந்த அம்மா கிட்ட தியானம் பண்ணுங்க. அந்த கருவறை இருக்கிற அதீத சக்தியோடு இந்த அம்மா வந்து உங்களுக்கு அருள் புரிவாங்க. இதுதான் வராகி அம்மாவுடைய அருள். அம்மா சக்தி வராம வராகி தாயே போற்றி. ஓம் சக்தி தாயே பராசக்தி தாயே அம்மா அம்மா தாயே ஓம் சக்தி ஸ்ரீ வராகி அம்மையே போற்றி. ஸ்ரீ வராகி ஜெய் வராகி ஜெய் வராகி நமோ வராகி. வார்த்தாளி வார்த்தாளி பஞ்சமி பஞ்சமி பைரவி.